என் பேர் சத்யா. நான் வந்து B S C computer science final year பண்ணிகிட்ருக்கேன். குரான் வந்து அரபிலையும் இருக்குது, தமிழ்லையும் இருக்குது. ஆனால் வந்து தமிழில் வந்து நம்ம தம் அரபி தெரியாதவங்களாம் வந்து தமிழில் தான் படிக்கிறாங்க. தமிழில் படிக்கிறவங்களுக்கு அரபியில் படிக்கிற அளவுக்கு உள்ள நன்மை கிடைக்குமா?
குரானை தமிழிலே படித்தால் அரபியில் படித்ததற்குரிய நன்மை கிடைக்குமா என்று ஒரு கேள்வி கேட்டிருக்கேன். எந்த ஒரு விஷயத்திற்கும் எந்த நோக்கத்திற்காக அந்த கடமை வந்ததோ அதை நிறைவேற்றினால் அதற்குரிய கூலி கிடைக்கும். அப்படிதானே? இப்போ தொழுகைன்னா எதுக்கு? தொழுகையின் மூலமாக இறைவன் இவற்றையெல்லாம் எதிர்பார்க்கிறான். உதாரணத்துக்கு தொழுகையை பற்றி குரானிலே சொல்லுகிற போது, தொழுகை மானக்கேடான தீமையான செயல்களிலிருந்து உங்களை தடுக்கிறது என்று குரான் சொல்லு. அப்போ தொழுகையினுடைய நோக்கம் என்னன்னா, மான தொழுகையாளி மானக்கேடான தீமையான காரியங்களை செய்யக்கூடாது. இந்த நோக்கத்தை நிறைவேற்றினா தொழுகைக்குரிய கூலி கிடைக்கும். இந்த நோக்கத்தை நிறைவேற்றாமல் சும்மா குனிஞ்சு எழும்புனான்னா ஒன்றும் கிடைக்காது. புரிந்து கொள்ள வேண்டும். ஆக எந்த ஒரு கடமையும் எதற்காக விதிக்கப்பட்டது, எதற்காக விதிக்கப்பட்டதோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றுகிற போது அதற்குரிய கூலி உங்களுக்கு கிடைக்கும். இப்போ அந்த அடிப்படையில் குரானுக்கு வாங்க. குரான் முதலில் யாருக்காக அருளப்பட்டது? முதல் கேள்வி, யாருக்காக இந்த குரான்? முஸ்லிம்களுக்காக மட்டுமா? இல்லை. திக்ருன் லில் ஆலமீன், இது அகிலத்தாருக்கெல்லாம் ஒரு நல்ல உபதேசம். இந்த குரான் இருக்கிறதே அகிலத்தாருக்கெல்லாம் நல்ல உபதேசம், முஸ்லிம்களுக்குன்னு எங்கேயுமே சொல்லலை. இது முஸ்லிம்களுக்காக அருளப்பட்ட வேதம் என்ற கருத்தை எங்குமே உங்களால் பார்க்க முடியாது. மனித குலம் முழுமைக்கும் அருளப்பட்ட வேதம். ஆக யார் வேணாலும் ஓதலாம். பாய் மட்டும்தான் ஓதணும் இல்லை, பாய் இல்லாதவங்களும் ஓதலாம். இதை நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க முதலாவது. ரெண்டாவது, எதற்காக ஓத வேண்டும்? குரான் சொல்லுகிறது. இந்த குரானை இந்த குரான் அருளப்பட்டதனுடைய நோக்கம் என்ன? பயான். இது ஒரு தெளிவுரை குரான் சொல்லுகிறது. இது ஹுதன் லின்னாஸ், இது மனிதர்களுக்கு வழிகாட்டியாக வந்த நூல். ஆக வழிகாட்டுகின்ற ஒரு நூல். இந்த குரானுக்கு ஃபுர்கான் என்று ஒரு பேர் இருக்கிறது. ஃபுர்கான் என்றால் நன்மையும் தீமையும் பிரித்தறிவிக்கின்ற ஒரு நூல். எது நன்மை எது தீமை என்பதை பிரித்தறிவிக்கின்ற ஒரு நூல். இந்த குரானுக்கு திக்ர் என்று ஒரு பேர் இருக்கிறது. திக்ர் என்றால் நினைவூட்டல். நீங்கள் யார், எங்கிருந்து வந்தீர்கள், எதற்காக வந்தீர்கள், எங்கே போகிறீர்கள், இதை உங்களுக்கு நினைவூட்டுகின்ற ஒரு நினைவூட்டி. ஆக குரானை எந்த நோக்கத்துக்காக படிக்கணும்னா வழிகாட்டுகின்ற ஒரு நூலாக படித்தால் உங்களுக்கு அதுக்குரிய கூலி கிடைக்கும். அத்தோட குரான் சொல்லுகிறது, நன்றாக ஆராய்ந்து பார், இந்த குரானை ஆய்ந்து பார். அஃபலா யததப்பரூனல் குர்ஆன் அம்மலா குலூபின் அக்ஃபாலுஹா. இந்த குரானை நீங்கள் ஆழ்ந்து சிந்திக்க வேண்டாமா, உங்களுடைய இதயங்கள் எல்லாம் தாளிடப்பட்டு விட்டதா என்று கேட்கிறது.
இதயத்தையெல்லாம் பூட்டி வச்சிட்டியாயா? திறந்து பார், சிந்தித்து பார். இன்னும் ஒரு குர்ஆன் சொல்கிறது, இந்த திருமறையினுடைய வசனங்கள் அவர்களுக்கு ஓதி காட்டப்பட்டால் அதை குறித்து அவர்கள் செவிடர்களாகவும் குருடர்களாகவும் இருப்பதில்லை. சிந்தித்து பார். சிறு குருடனை போல செவிடனை போல அந்த குர்ஆனை படிக்காத. இன்னும் சொல்கிறது குர்ஆன் இறக்கப்பட்ட நோக்கம் லி யத்தப்பரு லி யத்ததக்கரு. இந்த குர்ஆன் அருளப்பட்ட நோக்கம் ஆழ்ந்து சிந்திப்பதற்காகவும் நல்லுணர்ச்சி பெறுவதற்காகவும். ஆக இதெல்லாம் நோக்கம். வழிகாட்டுகின்ற நூல், சிந்திப்பதற்காக வந்த நூல், நல்லுணர்ச்சி பெறுவதற்கு. இந்த நோக்கத்தோட குர்ஆனை யாரெல்லாம் ஓதுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் கூலி உண்டு. அது நீங்கள் அரபியில் ஓதுங்க, மலையாளத்தில் ஓதுங்க, தெலுங்கில் ஓதுங்க, சமஸ்கிருதத்தில் ஓதுங்க, எதில் வேணாலும் ஓதிக்கிடுங்க இல்லையா? இந்த நோக்கத்தோடு ஓதுகின்றவர்களுக்கு கிடைக்கும். இப்போ அடுத்த கேள்வி, இதெல்லாம் தெரியாமல் வெறுமனே சும்மா ஓதுறாங்களே அவங்களுக்கு கூலி கிடைக்குமா? நான் கேள்வி அப்படி மாற்றி போடுறேன். எதுவுமே புரியாமல் வெறுமனே அந்த வார்த்தைகளை மட்டும் ஓதுகிறார்களே அவர்களுக்கும் இறைவனுடைய கூலி கிடைக்கும். ஏனென்றால் அது இறைவனுடைய வாக்காக இருக்கின்ற காரணத்தினால், இறைவனுடைய வாக்கு என்று நான் உள்ளுணர்வோடு ஓதுகின்ற காரணத்தினால் அவர்களுக்கும் கூலி கிடைக்கும். ஆனால் யாருக்கு அதிகமான கூலி கிடைக்கும் என்றால், இதை வழிகாட்டுகின்ற நூலாக யார் அணுகிறார்களோ, இதன் மூலமாக வழிபெற வேண்டும், நல்ல மனிதர்களாக வாழ வேண்டும் என்ற உணர்வோடு யார் இந்த குர்ஆனை ஓதுகிறார்களோ அவர்களுக்குத்தான் அதிகமான கூலி கிடைக்கும்.